ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தானியேலை குறித்து சொல்லப்படுகிறது. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று சொல்லி தன் இருதயத்திலே ஒரு தீர்மானம் பண்ணிக்கொண்டு பிரதானிகளினுடைய தலைவனிடத்திலே வேண்டிக் கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், தானியேல் அவன் எருசலேமிலிருந்து இங்கே பாபிலோனுக்கு நேபுகாத்நேச்சரினாலே சிறையாக கொண்டு வரப்பட்டவன். இப்பொழுது இருக்கிற தேசம் அந்நிய தேசம். இந்த அந்நிய தேசத்திலே அவனுக்கு நீங்கள் அதற்கு முந்திய வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவனுடைய பெயர் மாற்றப்படுகிறது. தானியேலுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கும் பெயர் மாற்றப்படுகிறது. அடுத்து அவனுடைய மொழி, அவர்களுக்கு கல்தேய பாஷை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தேசம் மாறிவிட்டது, பெயர் மாறிவிட்டது, பாஷை மாறிவிட்டது. இப்படி அவனுடைய சூழ்நிலை எல்லாம் மாறிவிட்ட போதிலும் தானியேலுடைய இயல்பு மாறவே இல்லை. அவன் ஒரு யூதன். தன்னுடைய இயல்பை அவன் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அவன் சொல்லுகிறான், நான் ராஜ போஜனத்தினால் என்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் பாபிலோனிய இந்த ராஜ போஜனத்திலே உணவு எப்படிப்பட்ட உணவு இருக்கும் என்பது அவனுக்கு தெரியாது. எனவே அதை அவன் வெறுப்பதை பார்க்கிறோம். இன்று கிறிஸ்தவர்களாக இருக்கிற அநேகர் தங்களுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். சூழ்நிலைக்காக, பதவிக்காக, இன்னும் பணத்துக்காக தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளுகிற கிறிஸ்தவர்கள் இன்று பெரும்பாலான பேர் இருக்கிறார்கள். எந்த சூழலிலும் சரி, நீ ஒரு கிறிஸ்தவன் என்கின்ற இயல்பு எல்லாம் மாறலாம். சூழ்நிலை மாறலாம், நண்பர்கள் மாறலாம், யார் மாறலாம் சரி, இயல்பு மாறவே கூடாது. உன்னுடைய தன்மை மாறக்கூடாது, உன் பண்பு மாறக்கூடாது. இங்கே தானியேலுக்கு அவன் இயல்பு மாறவில்லை. இரண்டாவது நாம் இதில் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், அவனுடைய இருதயம் மாறவில்லை. தன்னுடைய சொந்த தேசத்திலிருந்து பல ஆயிரம் மைல் தூரத்திலே இப்பொழுது இருக்கிறான்.
அவனோடு கூட வந்தவர்கள் எல்லோரும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாறிவிட்டார்கள். ஆனால் தானியேல் மாத்திரம் தன்னுடைய இருதயத்தை மாற்றாமல் ஒரு தீர்மானத்தோடு இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. எனவே இரண்டாவது தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இருதயத்தை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம் மாற்றிக்கொள்ள கூடாது. வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்காக அவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிறவர்களாக, அவருடைய நீதி நியாயங்களை செய்கிறவர்களாக, ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக நேரங்களிலே இருதயம் மாறி போகிறது. புதிய கலாச்சாரம், புதிய நாகரீகம், புதிய பல காரியங்கள், இந்த உலகத்தோடு ஒன்றி போகிற காரியங்களுக்கு இருதயத்தை சாய்த்து விடுகிற கிறிஸ்தவர்கள் இன்று எத்தனையோ பேர் பெருகிவிட்டார்கள். ஆனால் தானியேலோ தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்ளவே இல்லை. முதலாவது அவனுடைய இயல்பு மாறவில்லை. இரண்டாவது அவனுடைய இருதயம் மாறவில்லை. மூன்றாவது இங்கே நாம் பார்க்கிற காரியம், இறைவன் மாறவில்லை. இறைவனும் மாறவில்லை. தேவன் அவனுக்கு மிகுந்த ஞானத்தை கொடுக்கிறார். நீங்கள் அந்த அதிகாரத்தில் பின்னால் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பதினேழாம் வசனத்திலே தேவன் சகல எழுத்துக்களிலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. இங்கே தேவனுக்காக தன் இயல்பை மாற்றிக்கொள்ளாமல், தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொள்ளாமல் வைராக்கியமாய் இருந்தபடினாலே தேவன் அவனுக்கு உதவி செய்கிறார். எத்தனை மடங்கு? பத்து மடங்கு. யோசித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களை அவர் கனம் பண்ணுகிறார். யாரெல்லாம் தேவனை கனம் பண்ணுகிறார்களோ அவர்களை அவர் கனம் பண்ணுகிறார். இங்கே தானியேல் தேவனை கனம் பண்ணினான், தேவனும் அவனை கனம் பண்ணினார். எனவே அருமையானவர்களே, இந்த பகுதியிலே கற்றுக்கொள்கிற நாம் பாடம் என்னவென்று சொன்னால், முதலாவது சூழ்நிலை சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய இயல்பை மாற்றிக்கொள்ளக்கூடாது. இரண்டாவது, எல்லோரும் மாறிவிட்டார்கள் என்று சொல்லி நம்முடைய இருதயத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது. மூன்றாவது, நாம் மாறாமல் தேவனுக்காய் வைராக்கியமாய் செயல்படும் போது தேவன் நமக்காக செயல்படுகிறார். அவரும் மாறாதவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.